வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு வந்து வெந்தயக்கீரையும் துவரம் பருப்பும் போட்டு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கூட்டு செய்ய போகிறேன். அருமையாக இருக்கும். வெந்தயக்கீரையும் நம்ம பருப்பும் கீரையும் போட்டு கடைவோம் இல்லையா, அதே மாதிரி வெந்தயக்கீரையும் பருப்பும் போட்டு கடையக்கூடாது. இப்போ நூறு கிராம் பருப்பு பாருங்க, சின்ன ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், பருப்பு துவரம் பருப்பு கழுவிட்டேன். தண்ணி ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி வெள்ளை வெங்காயம், பூண்டு ஒரு ஒரு கட்டி தொளிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். முதல்ல தக்காளி பழம் போட்டுக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறோம். பூண்டு பல்லையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டுருவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடல் சூட்டு சூடை த தணிக்கும். ரொம்ப சூடாக இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு ஒரு வாரத்தில் ஒரு மூணு தடவையாவது வெந்தயக்கீரையை வச்சு கூட்டு, பொரியல், கீரை கடையில் எல்லாமே பண்ணலாம். வெந்தயக்கீரையில் எப்படி வேணாலும் வெந்தயக்கீரையை செஞ்சு சாப்பிட்லாம். துவையல் அரைச்சி கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடல் சூட்டை உடனே கொ குறைக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வாங்கி நல்லா இப்போ கிடைக்கிது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பருப்பில் போட்டு சாப்பிடுங்க. பொரியல், காய் பொரியலில் போட்டு சாப்பிடுங்க. கார் காய் பொரியல்லாம் பண்ணும்போது நீங்கள் இதில் காய் பொரியல் வெ வெந்து முடித்தோன்னா எடுத்து போட்டு கிளறுனீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். எந்த காயில் வேணாலும் போட்டு நீங்கள் பொரியல் பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த பருப்பு கூட போடும்போது ஒன்றாவே போட்டுடணும். கீரையும் பருப்பும் ஒன்றா வேகணும். அப்போ தான் இந்த கீரை நல்லா வெந்து வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீரகமும் சோம்பும் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதை போட்டுக்கிறேன். கூட இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டுறேன். இந்த வெந்தயக்கீரை கூட்டு பாருங்கள், அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கிது, தெருவில் கூட எடுத்துகிட்டு வராங்க வெந்தயக்கீரை. வாங்கிக்கோங்க. நல்லா விளைஞ்ச கீரையாக வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். வாங்கி வச்சுட்டு செஞ்சிங்கன்னா கசப்பு அதிகமாகும். உடனே செய்யுங்க. வெந்தயக்கீரையெல்லாம் உடல் சூட்டை ரொம்பவே குறைக்கக்கூடியது. நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் மாத்திரை மருந்து, சித்தா மருந்தும் சரி, இங்கிலீஷ் மருந்தும் சரி நிறையா சாப்பிட்டு நம்மளுக்கு உடல் சூடு மலம் கெட்டியாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வெந்தயக்கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா மலமும் க்ளீனாகும், நம்மளுக்கு உடல் சூட்டையும் குறைக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற பொருளே, நம்மளுக்கு வீட்டுக்குள்ளேயே கிச்சனுக்குள்ளேயே நிறைய பொருள் இருக்குது சாப்பிட்ற, நம்ம உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. நம்ம அழகாக சமைச்சு நல்லா சாப்பிட்லாம். இது நான் எப்படி செய்ய வெந்து வரட்டும், நான் எண்ணெய் போட்டு எப்படி தாளிக்கிறேன்றதை காமிக்கிறேன். வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு, கீரையும் வெந்துருச்சு. பருப்பும் கீரையும் அந்த மாதிரி போடும்போது ஒன்றா போட்டுருங்க, கீரையும் பருப்பும். அப்புறம் ரெண்டும் சேர்ந்து வரும். இப்போல்லாம் துவரம் பருப்பு சீக்கிரம் வெந்துடுது. மத்து வச்சு கடையாதீங்க. இந்த மாதிரி நம்ம குண்டு கரண்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுலேயே கடைஞ்சிக்கோங்க. மத்து வச்சு ரொம்ப கடையக்கூடாது. இந்த மாதிரி அடிக்கடி சாப்பிட்டு வாங்க. பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு. தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். நம்ம ஊற்றின தண்ணி அது வெந்து வந்த தண்ணியே போதும். அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. மத்து போட்டு கடையாதீங்க. இதை இறக்கி வச்சிடலாம். பாட்டி பாருங்கள், ஒரு கரண்டி காய வச்சுட்டேன். எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். கடுகு போட்டுக்கிடுவோம். அரை ஸ்பூன் கடுகு. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீக்கிரம் செஞ்சிடலாம். எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு பாருங்கள், தாளிச்சிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. பேச்சுலர்ஸு கூட சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக சிம்பிளாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். ஆரோக்கியமான உணவு, அடிக்கடி சாப்பிடுங்க. இப்போ பாருங்கன்னா ஒரு ஆறு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடணும். பெ பெருங்காயத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதையும் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா அருமையான வெந்தயக்கீரை பருப்பு கூட்டு ரெடி. எவ்வளோ சீக்கிரம் சிம்பிளாக இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக செஞ்சிடலாம், சிம்பிளாக செஞ்சிடலாம். சுவையும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி இந்த உணவில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நம்ம உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி, கசக்காது, ரொம்ப அருமையாக இருக்கும். சிறுகீரை கூட்டு மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. நீங்கள் அடிக்கடி இது மாதிரி உடல் உடம்புக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு முறையாவது சாப்பிடுங்க இந்த மாதிரி வெந்தயக்கீரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வீடியோ பார்க்கும்போதே பாட்டிக்கு லைக் தட்டி விட்ருங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.